இப்னு அபு காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரே, கபாயிர்ல வருது கண்ணியமானவர்களே, ஏதாவது ஒரு பாவத்தின் காரணமாக அல்லாஹ் உள்ளத்திலிருந்து ஈமானை கலட்டுவானான்னு கேட்டான். ஏதாவது பாவத்தின் காரணமாக ஈமான் நம்மை விட்டு இல்லாமலாகுமா? அபுல் காசிம் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், மூன்று விடயங்கள் நடந்தால் நம்முடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் ஈமானை கலட்டி விடுவான். முதலாவது என்ன? தர்க்கு ஷுக்ர் அலல் இஸ்லாம். அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பாக்கியமாக இஸ்லாத்துடைய பாக்கியத்தை தந்திருக்கிறான். நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம், நாம் கேட்கவில்லை கண்ணியமானவர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே எத்தனையோ பேர் இருந்தார்கள். நபியுடைய முகத்தை பார்த்தார்கள். அபூ ஜஹல் நபியுடைய முகத்தை பார்த்தான், அபூ லஹப் நபியுடைய முகத்தை பார்த்தான், அபூ ஜஹல், உத்பா, ஷைபா, வலீத், உக்பத் இப்னு அபீ முஐத் எல்லாமே நபி அவர்களோடு பேசினார்கள், நபியை பார்த்தார்கள். நபி அவர்களை பார்த்தும் அவர்களுக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கல. நாம் நபி அவர்களை கண்டது கிடையாது, ஆனால் நமக்கு அல்லாஹ் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை தந்திருக்கிறார். இதற்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும் கண்ணியமானவர்களே. இதற்கு நாங்கள் நன்றி செலுத்தாமல் இருந்தால் ஈமான் உள்ளத்திலிருந்து கலட்டப்பட்டு விடும்டா. முதலாவது பாவம் நன்றி செய்வதை விட்டு விடுதல். இரண்டாவது சொன்னார்கள், இஸ்லாம் எங்களை விட்டு இல்லாமலாகி விடுமோ, நாம் இஸ்லாத்தை விட்டு வெளியாகி விடுவோனோ என்ற பயம் உள்ளத்திலிருந்து இல்லாமலாகுதல். இன்றைக்கு கண்ணியமானவர்களே எவ்வளவு தீன்தாரியாக இருக்கிறார்கள், சில காரணங்களால இஸ்லாத்தை விட்டு போகிறார்கள். கண்ணியமானவர்களே, கபூலியத் இல்லையா? அல்லாஹ்வுடைய கபூலியத் இல்லாட்டி இஸ்லாத்துடைய பாக்கியத்தையும் அல்லாஹ் கலட்டி எடுத்து விடுவான். இந்த பயம் இருக்கணும். என்ன நிலைமை என்ன ஆகுமோ, இறுதி முடிவை நாங்கள் பயப்பட வேண்டும். மூன்றாவது காரணம் சொல்கிறார்கள், ஈமான் உள்ளவர்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களுக்கு அநியாயம் செய்கிறது. அநியாயம் செய்தால் ஈமான் இல்லாத மரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும்.